வணக்கம். நல்ல எண்ணங்களும் நல்ல சிந்தனைகளும் நல்ல சொற்களும் நல்ல செயல்களும் இவை அனைத்தும் நம்மிடம் இருப்பின் இறைவன் நம்மிடமே இருப்பார். Shobana Dinesh சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு என்ன அப்படின்னா, வைகுண்ட ஏகாதசி வர இருக்கு. இந்த வைகுண்ட ஏகாதசி எந்த நாளில் வருது, எந்த தேதியில வருது அப்படின்றதும், எந்த டயத்துல இருந்து இந்த ஏகாதசி திதி வருது அப்படின்றதையும் தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த வைகுண்ட ஏகாதசி நேரத்தில் நான் சொல்லக்கூடிய பரிகாரம் எதற்கான பரிகாரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பண கஷ்டங்கள் அனைத்தும் தீர்வதற்கும் செல்வ வளத்தை பெருக்கிறதுக்கும் ஒரு அற்புதமான பரிகாரம் செய்ய போறோம். அதற்கு தேவையான பொருட்கள் அப்படின்றதும் ரொம்ப மலிவாக கிடைக்கக்கூடிய பொருட்கள். என்னோட சேனல்ல தொடர்ந்து செலவே இல்லாத பரிகாரங்களை தான் போட்டுட்டு இருக்கேன். ஆனால் செல்வ வளத்தை அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான பரிகாரத்தை சொல்லிட்டு இருக்கேன். அந்த வகையில இந்த பரிகாரம் ரொம்பவுமே அற்புதமான பரிகாரம். அதையும் நம்ம பெருமாளுக்கு உகந்த வைகுண்ட ஏகாதசி அன்று செய்யும் பொழுது அதற்கு இன்னும் பலன் ஜாஸ்தி கிடைக்குங்க. பெருமாளை வணங்கும் போது இந்த பரிகாரத்தை செய்து நம்ம வழிபாடு செய்யும் பொழுது அதற்கான ரிசல்ட் உடனடியாக கிடைக்கும். அந்த மூன்று பொருட்களும் எளிமையாக கிடைக்கக்கூடிய பொருட்கள் தான். அந்த மூன்று பொருட்கள் என்ன அப்படின்றதையும், இந்த பரிகாரம் எந்த டயத்துல செய்யணும், வைகுண்ட ஏகாதசி திதி எந்த டயத்துல வருது, இதெல்லாம் நம்ம வீடியோக்குள்ள போய் தெளிவாக பார்க்கலாம். வீடியோக்குள்ள போய் பார்க்கறதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதா இருந்தாலோ இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கறதா இருந்தாலோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துலேயே பெல் பட்டன் வரும், அதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய இந்த மாதிரியான பரிகாரங்கள் உங்களை உடனுக்குடன் வந்து சேருங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல செல்வ வளத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வைகுண்ட ஏகாதசி அன்று செய்யக்கூடிய பரிகாரத்தை பார்த்துடலாம். அதுக்கடுத்து நம்ம எந்த நேரத்தில் இந்த வைகுண்ட ஏகாதசி பிறக்குது அப்படின்றதையும் பார்த்துக்கலாம். அப்போ தான் நீங்கள் இந்த பரிகாரத்தை முதல்ல பார்த்துட்டு எந்த டயத்தில் செய்யணும் அப்படின்றத தெரிஞ்சுக்க முடியும். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறை ஏகாதசி, தேய்பிறை ஏகாதசி அப்படின்னு இரண்டு ஏகாதசிகள் வரும். இந்த இரண்டு ஏகாதசிகளிலும் பெருமாளை வழிபாடு செய்வது அப்படின்றது நல்ல பலனை தரும். வருடம் முழுவதும் வரக்கூடிய ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்காதவர்கள் கூட மார்கழி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை ஏகாதசியை கடைபிடிப்பார்கள். இதற்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னா sorgavasal thirappu அப்படின்றது தான். அனைத்து பெருமாள் ஆலயங்களிலும் நடைபெறும் இந்த sorgavasal thirappu. அன்றைய தினம் விரதம் இருந்து இரவு முழுவதும் கண் விழித்து பெரும் பெருமாள் வழிபாடு செய்யும் வழக்கம் என்பது பலரும் பின்பற்றி வரக்கூடிய ஒரு அற்புதமான வழிபாடு. அப்படிப்பட்ட நாள்ல வருடம் முழுவதும் செல்வ நிலையானது பெருகுவதற்கு செய்யக்கூடிய பரிகாரத்தை தான் நம்ம இப்ப தெளிவா பார்க்க போறோம். பெருமாள் வழிபாடு செய்பவர்களுக்கு மகாலட்சுமியோட அருள் பரிபூர்ணமாக கிடைக்குங்க.
மகாலட்சுமி பெருமாளோட இதயத்தில் வீற்றிருக்கிறார் அப்படின்றது நம்ம அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். அதனால தான் பெருமாளை நம்ம வழிபாடு செய்யும் பொழுது நம்மளுடைய செல்வ வளமானது பெருகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கையை நடத்துவதற்கு தேவையான அனைத்து விஷயங்களும் நமக்கு கிடைக்குங்க. அதனால தான் பெருமாளை காக்கும் தெய்வம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அப்படிப்பட்ட பெருமாளை நினைத்து வைகுண்ட ஏகாதசி அன்று நம்ம செய்யக்கூடிய பரிகாரம் என்ன அப்படின்னா, மூன்று பொருட்களை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை வைகுண்ட ஏகாதசி பிறக்கக்கூடிய ஜனவரி ஒன்பதாம் தேதி செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா ஜனவரி பத்தாம் தேதி செய்யலாம். இதற்கு பெருமாளுக்கு உகந்த பிடித்தமான பொருட்கள் அப்படின்னு ஒரு மூன்று பொருட்களை வைத்து செய்ய போகிறோம். அதில் முதலிடம் பெறுவது அப்படின்னா துளசிங்க. துளசி இலை. பொதுவாகவே ஏகாதசி அன்று துளசியை பறிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனாலேயே ஏகாதசி திதி தொடங்குவதற்கு முன்பாகவே துளசி இலைகளை பறித்து வைத்து கொள்வது அப்படின்றத செஞ்சிடுங்க. அப்படி இல்லாத பட்சத்தில் கடையில் காசு கொடுத்து நீங்கள் வாங்கி கொள்வது அப்படின்றத செய்திடலாம். அப்படி வாங்கும் பொழுது அது கூடவே நான் சொல்லக்கூடிய இன்னும் இரண்டு பொருட்களை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஏன்னா வீட்டில் இருக்க பொருட்களை வைத்து இந்த பரிகாரம் செய்ய வேண்டாம். இந்த பொருட்கள்லாம் நம்ம வீட்டில் ஆல்ரெடி இருக்கக்கூடிய பொருட்கள் தான். ஆனாலும் நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு பொருட்களையும் அன்றைய தினம் வாங்கி இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்திற்கு சேர்த்து கொள்ளக்கூடிய இன்னும் இரண்டு பொருட்கள் என்ன அப்படின்னா பச்சை கற்பூரமும் ஜாதிக்காயும். இப்போ நம்மளுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை அப்படின்றது தெரிஞ்சு போச்சு. என்னென்னா துளசி இலைகள், ஜாதிக்காய், பச்சை கற்பூரம். இவை மூன்றுத்தையும் நம்ம ஒரு அகல் விளக்கு இருந்தது அப்படின்னா அந்த அகல் விளக்குல போட்டு வச்சுக்கலாம். இப்போ அந்த அகல் விளக்கை எங்கே எடுத்துகிட்டு போய் வைக்கணும் அப்படின்னா நம்மளோட பூஜை அறையில் பெருமாள் படத்திற்கு முன்பாக வச்சுடுங்க. பெருமாளை நான் மேலே மாட்டியிருக்கேன். என்னோட வீட்டு பூஜை அறையில் பெருமாள் மேலே இருக்கார் அப்படின்னா என்னோட பூஜை அறையில் நான் எந்த இடத்துல விளக்கு ஏற்றுவேனோ அந்த இடத்துல வச்சிடுறேன். நீங்கள் எப்போதும் போல ஏகாதசி வழிபாடு எப்படி செய்வீங்களோ, பெருமாளுக்கு உகந்த மந்திரங்கள் கூறுவீங்க அப்படின்னா அந்த மந்திரங்களெல்லாம் கூறி அந்த வழிபாட்டை நிறைவு செய்துக்கோங்க. ஏகாதசி விரதத்தை எப்படி நீங்கள் இருப்பீங்களோ அதே மாதிரி இருந்து நிறைவு செய்ததுக்கு அப்புறம் இந்த அகல் விளக்குல இருக்கக்கூடிய இந்த மூன்று பொருட்களையும் ஒரு சுத்தமான மஞ்சள் நிற துணியில எடுத்து மூட்டையா முடிஞ்சு வச்சுக்கோங்க. இப்போ எங்ககிட்ட நிறைய பேர் கேட்பீங்க, இந்த மாதிரி மஞ்சள் நிற துணி இல்லைங்க, வேற கலர் இருக்கு அப்படின்னு கேட்பீங்க. எந்த துணி இல்லைனாலும் பரவாயில்லைங்க, இந்த மஞ்சள் துணி, இந்த பச்சை துணி, எந்த துணி இல்லைனாலும் இந்த அகல் விளக்குல இருக்கக்கூடிய அந்த பொருட்களை அகல் விளக்கோட கொண்டு போய் நான் சொல்லக்கூடிய இடத்துல வச்சிடுங்க. அது எந்த இடம் அப்படின்னா நம்ம பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கணும். பணம் எங்கே இடத்துல வைப்போம்? பீரோவில் வைப்போம், லாக்கரில் வைப்போம், இல்லை ட்ராவில் வைப்போம். ஏன்னா வியாபாரம் செய்கிறவங்க அப்படின்றவங்க ட்ராவில் வச்சு அந்த கல்லா பெட்டின்னு வச்சுருப்பாங்க இல்லையா, அதில் வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி பணம் வைக்கக்கூடிய இடத்துல வச்சுடுங்க.
இப்போ நான் பணம் வைக்கக்கூடிய இடத்துல வைக்கிறேங்க அப்படின்னாலும் நான் சொல்லக்கூடிய முக்கியமான இந்த விஷயத்தை நோட் பண்ணிட்டு இதே மாதிரி ப்ரொசீஜரில் வைங்க. இப்போ நீங்கள் இந்த மூட்டையை நீங்கள் எந்த இடத்துல வச்சாலும் அந்த மூட்டைக்கு கீழே பணத்தை வைத்து தான் அதற்கு மேலே இந்த மூட்டையை வைக்கணும். இப்போ மூட்டையாக கட்டலைங்க, அகல் விளக்கே அப்படியே வைக்க போகிறேன் அப்படின்னீங்கனாலும் அந்த அகல் விளக்குக்கு கீழே கண்டிப்பான முறையில் பணத்தை வைத்து அதற்கப்புறம் தான் நீங்கள் இந்த மூன்று பொருட்களையும் அது மேலே வைக்கணும். பணம் இல்லாமல் அப்படியே எடுத்துகிட்டு போய் வைக்காதீங்க. இல்லை பணத்துக்கு பக்கத்தில் வைக்காதீங்க, பணத்திற்கு மேலே வைங்க. உங்ககிட்ட பத்து ரூபாய் நோட்டு இருந்ததுன்னா கூட அந்த பத்து ரூபாய் நோட்டுக்கு மேலேயாவது வைங்க. இதுதாங்க ரொம்ப முக்கியமான விஷயம். இப்படி வைகுண்ட ஏகாதசி நாளன்று பெருமாளை நினைத்து இந்த எளிமையான பரிகாரத்தை செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில செல்வ வளமானது பெருகி கொண்டே செல்லுங்க. எளிதில் கிடைக்கக்கூடிய பெருமாளின் அம்சம் பொருந்திய இந்த மூன்று பொருட்களையும் ஒரு சேர வைத்து வைகுண்ட ஏகாதசி நாளன்று பெருமாளை வழிபாடு செய்பவர்களுக்கு பெருமாளோட அருளால செல்வ வளமானது பெருகி கொண்டே போகுங்க. பணவரவு அதிகரிக்கும். நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இந்த பரிகாரத்தை நான் சொல்லியிருந்த அந்த வைகுண்ட ஏகாதசி திதி என்று செய்வது அப்படின்றது ரொம்பவே நல்லது. சரி, அந்த டைம் எப்போ பிறக்குது, இந்த ஏகாதசி திதி எந்த டயத்தில் பிறக்குது அப்படின்றத பார்த்துடலாம். வைகுண்ட ஏகாதசி திதியானது ஒன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மதியம் பன்னெண்டு நான்கு மணிக்கு தொடங்குது. பத்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து காலையில் பத்து இரண்டு மணி வரைக்கும் ஏகாதசி திதியானது இருக்கு. இந்த நேரத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இதில் ராவுகாலம் யமகண்டத்தை தவிர்த்து எந்த நேரத்துலனாலும் செய்தீங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்குங்க. யாரெல்லாம் இந்த பரிகாரத்தை செய்ய போறீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அதே மாதிரி இன்று செய்ய போறீங்களா இல்லை நாளைய தினம் செய்ய போறீங்களா அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஆதரவுக்கு மிகப்பெரிய நன்றிகள். Thank you. வாழ்க வளமுடன், வளர்க அன்புடன். அன்பே தெய்வம், நற்றுணையாவது நமச்சிவாயமே. திருச்சிற்றம்பலம்.